ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, நான் தான் உங்களுக்கு சவுதி தமிழன். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்னைய நீங்கள் கேட்டிங்கன்னா நான் நல்லா இருக்கேன், கொஞ்சம் நல்லா இல்லைன்னு தான் சொல்லணும். ஏன் அப்படி சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, என்னங்க பண்ணுறது, மாதம் வர முடிஞ்சு போச்சு. நீங்கள் மாதம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் தேதி பார்த்தீங்கன்னா ரெண்டு. ஸோ மார்ச் மாதம் ரெண்டாம் தேதி, எப்பயுமே ரெண்டாம் தேதி எனக்கு சம்பளம் கொடுத்துருவாங்க, காலையிலேயே கொடுத்துருவாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரெண்டாம் தேதி ஆயிடுச்சு. என்னடா இன்னும் சம்பளம் கொடுக்கலன்னு சொல்லிட்டு நானும் மண்டை கிறுக்கில் சுற்றி நிற்கிறேன். ஏன்னா சாப்பாடு ஆக்கிறதுக்கு சமைக்கிறதுக்கு கூட என்கிட்ட பார்த்தீங்கன்னா காசு சுத்தமாக இல்லை. நான் ஒரு காரணமாக வந்து ஒரு காசு வந்து சேர்த்து வச்சிருக்கேன் அப்படிங்கிற பட்சத்தில் அதை இப்போ எடுக்கலாமா வேணாமா அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு மைண்ட் தாட்டு ஓடிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி இருக்கிற சுச்சுவேஷன்ல நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நான் காட்ட போறேன். அதாவது என்னோட அக்கௌண்ட்ல பார்த்தீங்கன்னா நூறு ரியால் வச்சிருக்கேன். அதாவது நம்ம ஊருக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபா வச்சிருக்கேன். அது எப்படி நீங்க வச்சிருக்கீங்க, வச்சுக்கிட்டே ஏன் செலவு பண்ணாம இருக்கீங்க அப்படி கேட்பீங்க சில பேர். நான் எதனால அப்படி வச்சிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, அது ஒரு இம்பார்ட்டன்ட் ஒரு பொருள் வாங்குறதுக்காக நான் வச்சிருக்கேன். ஸோ இப்போ என்ன அந்த பொருளை வாங்கிட்டீங்களா அப்படி கேட்டீங்கன்னா இன்னும் நான் வாங்கலை, வாங்கலாம்னு தான் இருந்தேன். ஆனால் இது ஸோ இந்த பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் ரெண்டாம் தேதி ஆயிடுச்சு. எனக்கு வந்து சம்பளம் கொடுக்குற டைம் தான், சரிங்களா? ஓகேவா, நோ ப்ராப்ளம். ஏன்னா அந்த காசு எடுத்தால் கூட இப்போ நாளைக்கு நாளான்னைக்கு கூட எனக்கு வந்து கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது, சம்பளம் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா இந்த காசை எடுத்துட்டு, அதாவது நான் வச்சுக்கிற நூறுரூவா நூறு ரியாலை எடுத்து செலவு பண்ணலான்னு அப்படி போகிறேன். ஸோ என்னோட மேடத்தை பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் விட்டுருக்கேன். இந்த வீட்டில் ஏன் விட்டுருக்கேன் பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்திருக்காங்க. எப்பயுமே பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி அவங்க எங்கேயும் வெளியில் போகல அப்படின்னா அவங்க ஃப்ரெண்டு வீட்டுக்கு ரெகுலராக வந்துருவாங்க. அது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே தான். ஒரு பார்த்தீங்கன்னா இந்த தெருவுலேருந்து பக்கத்து தெரு அந்த மாதிரி தான் சுற்றி வரணும்னு வச்சிங்களா. அதுக்கு பார்த்தீங்கன்னா என்ன ஃபோன் அடிச்சு இந்த மாதிரி சக்கரை செய்யார் அப்படின்ட்டாங்க. நானும் எங்கே போகிறாங்கன்னு தெரியாமல் அதுக்கப்புறம் ஏறி உக்காந்தோன்னு சொன்னாங்க. இந்த மாதிரி நான் வந்து ஃப்ரெண்டு வீட்டுக்கு வண்டி விடு அப்படின்னு சொன்னாங்க. அது மாதிரி வண்டி இங்கே விட்டுட்டேன். இப்போ உள்ளே போயிட்டாங்க. என்ன வந்து வீட்டுக்கு போக சொல்லிட்டாங்க. ஏன்னா பக்கத்தில் தானே நம்ம வீடு, அதனால வீட்டுக்கு போக சொல்லிட்டாங்க. சரி நம்ம வீட்டுக்கு போகலாமா இல்லை சாப்பிட்லாமா அப்படின்னு பார்த்தா மணி பார்த்தீங்கன்னா நாலரை நாலரை மணி இங்கே வந்து ஈவினிங் டைமு. ஸோ நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா ஆறரை ஏழு மணி இருக்கும். ஸோ அந்த மாதிரி டைம் ஓடிட்டு இருக்கோம். இப்போ இந்த டைமில் நம்ம என்ன செய்யலாம் அப்படி பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸ் சாப்பிட்லாம். அதாவது டீ குடிச்சிட்டு ஒரு ஸ்நாக்ஸ் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கேன். ஏன்னா மத்தியானமும் அது ஒரு அந்த அந்த அளவுக்கு நான் சாப்பிடல. சரி சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்திருக்கேன். இப்போ வாங்க ஏடிஎம் போயிட்டு காசு எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து காஃபி கடைக்கு போய் டீயை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் என்னென்ன செய்யலாம் அப்படிங்கிற வந்து நான் காட்டுறேன். ஓகேங்களா? இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம வந்து ஏடிஎம்முக்கு போவோம். ஓகே மக்களே, இப்போ நம்ம வீடியோ வந்து தொடர்ந்து பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ ஃபர்ஸ்ட் டைம் நீங்க பாக்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் செட் பண்ணி வச்சுங்க. ஓகே மக்களே, வாங்க இப்போ வீடியோ போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம ஏடிஎம் போகிறோம். ஓகே, ஓகே மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஏடிஎம் வந்தாச்சு. ஏடிஎம் வந்தாச்சு. நம்ம கார்டை உள்ளே விடுவோம். உள்ளே விட்டுட்டு பொறி போல் சேர்த்து வச்ச காசு எடுக்க போகிறேன். நம்ம என்ன பண்ணுறது, நம்ம சாப்பாட்டுக்கு கூட காசு இல்லாத பட்சத்தில் நம்ம எடுத்து ஆகணுங்கிற நிலமை வந்துடுச்சு. ஓகே, இது என்ன பில்லு தூக்கி போடுவதா? பாஸ்வேர்டு காட்ட மாட்டேன். ஸோ அதில் அந்தளவுக்கு காசு இல்லை. பாஸ்வேர்டு காட்டினாலும் காட்டாட்டியும் பிரச்சனை இல்லை. ஓகே மக்களே, காசு வரப்போகுது. என்ன செய்யலாம் ஏது செய்யலாம் பாருங்கள். குருவி போல் சேர்த்து வச்ச காசு என்ன செய்கிறது? சாப்பாட்டுக்கே காசு இல்லைன்னா இது எடுத்து தான் ஆகணும் அப்படிங்கிற பட்சத்தில் நான் எடுத்துட்டேன். ஸோ இன்னும் ஒரு ஐம்பது ரூபா இருக்குது, அதுக்கப்புறம் தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வச்சுருக்கேன். ஓகே மக்களே, இப்போ வாங்க வெளியே போயிடலாம்.
ஓகே மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஏடிஎம்ல போயிட்டு ஐம்பது ரியால் அதாவது வாங்கியாச்சு, எடுத்தாச்சு. நம்ம ஊருக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபா வரும். ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஐநூறு சாரி இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஐம்பது ரியால் அதை எடுத்துட்டு நம்ம நேராக எங்கே போகிறோம் பார்த்தீங்கன்னா நம்ம மலையாளி ஹோட்டலுக்கு தான் போகிறோம். அங்கே போய் பார்த்தீங்கன்னா என் டீக்கு வடகையில சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வருவோம் அப்படின்ட்டு. இதான் காய்ஸ் நம்ம கேரளா ஹோட்டலு. பார்த்தீங்கன்னா நம்ம வந்தாச்சு. போய் டீயை கீயை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் போவோம் டியூட்டிக்கு.
அடா அடா அடா, என்னடா இது இப்படி கண்ணுக்குள்ளே காட்சியாக வச்சுருக்கீங்க? இது என்ன இதுப்பா? இது என்ன கருப்பாக இருக்குது? ஓ, இது வந்து ஏதோ சொல்லுவாங்களே, இது எதுக்கோ சொல்லுவா, பணியாரம்னு சொல்லுவாங்கப்பா.
என்ன குலாப் ஜாமா, பணியாரம்,
அதுப்பா இது சம்சா.
சமோசா,
நம்மளுக்கு என்ன திங்கலாம், ஜிலேபி இருக்குது, லட்டு இருக்குது. நம்மளுக்கு பெரிய சம்சா இது இதுதான் இதுதான் பெரிய சம்சா சொல்லுவாங்க. ஸோ நம்ம இது வந்து எடுத்துக்கலாம். சின்ன சம்சா நம்மளுக்கு வேண்டாம், நம்ம பெரிய சம்சா. இது வந்து நம்ம கேரளா ஐட்டம் வந்து இது வந்து கேரளாவில் ஃபே ஃபேமஸாக ஓடிட்டுருக்கு இது வந்து.
சாயா சாயா இருக்க சாயா. ஓகே மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பப்ஸ் எடுத்தாச்சு. இது பப்ஸு கிடையாது, இது வந்து ஒரு சமோசா, சரிங்களா? நல்லா ஓகே.
சக்கரை ஏதோ ஏதோ பிளேட் இல்லை.
புள்ளி விடணும். என்ன வீடியோ
ஆ ஒன்றும் இல்லை.